ಅವು ಇತ್ಯಲ್ಲಮ್ಮ ಇನ್ನಿಲ್ಲ ಟಿ ಟಿವಿ ಇಡು ಬಣ ಕಾಂಗ್ರೆಸ್ ಸರಕಾರ ರಾಜ್ಯನು ಒಂದು ದಿವಾಳಿ ಮಲ್ಪರು ದಿವಾಳಿ ಮಲ್ಪರಿಂದು ಹ್ಞೂ ಕರೆಂಟ್ ದ ಕರೆಂಟದ ಕರೆಂಟ್ ದ ಲೈನ್ ಮ್ಯಾನ ಬರ್ತದಾನ ಏನಕೇನ್ ಅಣ್ಣ ಇದು ಈ ದಟ್ಟ ಸರಕಾರದ ದಟ್ಟ ದಟ್ಟು ಕರೆಂಟದ ಪೂರ ಭಾರಿ ಲಾಸ್ ಅಂತೀರಂದ್ ಇದಕ್ಕ ಅದಾ ಲಾಸ್ ಇದ್ದಿ ದುಂಬುಮ ಅಂತ ಅಂತ ಮಾತೇ ಬರಿಯ ಮಲ್ಲ ಮಲ್ಲ ಹೇಗೆ ಪೋಪೈತಂದು படவாங்க சரி மாத்தேரெல்லாம் பட்டது பார்த்திங்க ஆத்தேன் நஷ்டி அப்பகு நம்ம கரெண்ட் அந்த பாத்தேர்னா தெரிஞ்சு பாத்தேர் ஆப்பிண்டாத்தாரே ஏன்னு ஊட்டப்பாட் காங்கிரஸ் அந்த ரெண்டு சார் ரூபாய் என்ன கிலோ அந்த அக்களக்கலை மாத்திரம் உண்டேது அண்ணா போர் கிடைது திவாழி ஆகணுங்க அண்டலோர் திங்கருது